வணக்கம். இன்னைக்கு நாம வந்து பாரிஸ் ஹில்டனோட சுயசரிதை பத்தின ஒரு நேர்காணலை வச்சு கொஞ்சம் ஆழமா சில விஷயங்களை அலச போறோம்.
ஆமா, குறிப்பா மீண்டு வர்றது, அதாவது ரெசிலியன்ஸ், அப்புறம் அதிர்ச்சியிலிருந்து எப்படி தேர்றது, நம்ம கதையை நாமளே எப்படி திரும்ப பெறதுன்னு பல கோணங்கள் இருக்குதுல.
பாரிஸ் ஹில்டன்னாலே நமக்கு ஒரு பப்ளிக் இமேஜ் இருக்கு இல்லையா? ஆனா அதுக்கும் அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குன்னு தெரியுது.
கண்டிப்பா. அந்த நேர்காணல்ல அவங்க சொல்றாங்க, அவங்க சந்திச்ச அதிர்ச்சியான அனுபவங்கள் அதையெல்லாம் சுயசரிதையில எழுதுறது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு.
ஆமா, கஷ்டமா இருந்தாலும் அதுவே ஒரு ஹீலிங் ப்ராசஸாவும் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. உங்களுக்கும் இதுல இருந்து சில விஷயங்கள் கத்துக்க இருக்கலாம்.
ஆமா, இந்த ஆழ்ந்த அலசலோட நோக்கமே அதுதான். சின்ன வயசுல ஏற்படுற அதிர்ச்சி, அதோட நீடித்த தாக்கம், அப்புறம் இந்த புகழ் வெளிச்சத்தோட சிக்கல்கள், இதையெல்லாம் தாண்டி எப்படி ஒருத்தர் குணமடைதல், சுய ஏற்பு இதெல்லாம் நோக்கி போறாங்கன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ம். முதல்ல அந்த புத்தகம் எழுதுன அனுபவத்தையே எடுத்துக்கலாமே. அதுவே ஒரு பெரிய உணர்ச்சிகரமான போராட்டமா இருந்திருக்கு. குறிப்பா அந்த ஆடியோ புக்.
ஆமா, அதை ரெக்கார்ட் பண்ணும்போது பழைய நினைவுகள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதா சொல்றாங்க.
ஆனா அதே சமயம் அது ஒரு தெரப்பி மாதிரி ஒரு விடுதலை உணர்வை கொடுத்ததாவும் ஃபீல் பண்றாங்க இல்லையா?
நிச்சயமா. அவங்க கதைய அவங்க வார்த்தைகள்ல சொல்றதுங்கிறதே ஒரு எம்பவர்மெண்ட் தான். இதுல அந்த அவமானங்கிற விஷயமும் முக்கியமா வருது.
ஆமா, அந்த டீச்சர் விஷயம், அப்புறம் மால்ல நடந்த சம்பவம், அதுல அவங்க உணர்ந்த அவமானம்.
ம் அங்க அவங்க ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. தப்பு செஞ்சவங்க தான் அவமானப்படணும், பாதிக்கப்பட்டவங்க இல்லைன்னு.
அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பார்வை. நம்ம எத்தனையோ பேர் மத்தவங்களோட தப்புக்காக நாமளே அந்த அவமான பாரத்தை சுமக்கிறோம் இல்லையா?
சரியான பாயிண்ட். அடுத்ததா அவங்க பதின்ம வயசுல அந்த பிரச்சனைகளுடைய பதின்ம வயதினருக்கான பள்ளிகள்ல அனுபவிச்ச கொடுமைகள்.
கேட்கவே பயங்கரமா இருக்கு. நடுராத்திரியில வந்து கிட்டத்தட்ட கடத்திட்டு போன மாதிரி இருந்ததா சொல்றாங்க.
ஆமா, அங்க நடந்த உடல் ரீதியான மன ரீதியான சித்திரவதைகள். அப்படி ஒரு இருண்ட சூழல்ல அவங்க எப்படி மனச திடமா வச்சுக்கிட்டாங்க?
அதுதான் ஆச்சரியம். அந்த நேரத்துல வந்து ஒரு கற்பனையான எதிர்காலத்தை மனசுக்குள்ளேயே உருவாக்கிட்டாங்களாம். நான் இங்க இருந்து தப்பிப்பேன், ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வேன்னு.
ஹம், தனக்கு தானே சொல்லிக்கிட்டது.
ஆமா, அதுதான் அவங்கள அந்த நேரத்துல காப்பாத்திருக்குன்னு சொல்றாங்க. இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடம் மாதிரி. சவால்கள் வரும்போது ஒரு பாசிட்டிவ் விஷுவலைசேஷன் எவ்ளோ உதவும்னு.
கண்டிப்பா, அது ஒரு முக்கியமான உளவியல் டெக்னிக். இதோட சேர்த்து புகழும் பணமும் மனுஷங்களை எப்படி மாத்துங்கிறத பத்தியும் சொல்றாங்க.
அவங்க பாட்டியோட அட்வைஸ் எப்பவும் பணிவாவும் அன்பாவும் இருக்கணும்னு சொன்னது.
ஆமா, அது அவங்க ஞாபகம் வச்சிருக்காங்க. அதே சமயம் மீடியா எப்படி பெண்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா காட்டுச்சு, அவங்களையும் பிரிட்னி ஸ்பியர்ஸையும் உதாரணமா சொல்றாங்க.
ஆமா, அந்த மாதிரி சூழல்ல உண்மையான நட்போட மதிப்பு நல்லா புரியுது.
அப்புறம் பணத்தை பத்தின அவங்க பார்வை எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. முதல்ல பணம்னா சுதந்திரம், பாதுகாப்புன்னு நினைச்சிருக்காங்க.
ஆனா இப்போ கோடிகளை விட குழந்தைங்க முக்கியம், பேபிஸ் ஓவர் பில்லியன்ஸ்னு சொல்றாங்க.
குடும்பம், குழந்தைங்க, அப்புறம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்காக அவங்க செய்யற அட்வொகசி ஒர்க்.
ஆமா, அதுல கிடைக்கிற அந்த பர்பஸ், அதுதான் உண்மையான நிறைவுன்னு இப்போ உணர்றாங்க. வெற்றியோட அர்த்தமே அவங்களுக்கு மாறிடுச்சு.
நிச்சயமா. அப்புறம் அந்த நம்பிக்கை விஷயம். வாழ்க்கையில திரும்ப திரும்ப துரோகங்களை சந்திச்ச பிறகு
மறுபடியும் ஒருத்தரை நம்புறது எவ்வளோ கஷ்டம்.
ஆமா, கடைசியா அவங்க கணவர் கார்ச்சர் கூட எப்படி ஒரு பாதுகாப்பான அன்பான உறவை உருவாக்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க.
அதோட அந்த டாக்குமெண்ட்ரி அவருக்கு காட்டுனது அந்த நம்பிக்கையை வளர்க்க ஒரு முக்கியமான படியா இருந்திருக்கு.
கவனமும் புகழும் உண்மையான அன்பில்லைன்னு ஆழமா புரிஞ்சுக்கிட்டது தெரியுது.
சரி, அப்போ இந்த உரையாடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு.
ஆமா, எவ்ளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் மீண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை. அப்புறம் நம்ம கதையை நாமதே கட்டுப்படுத்தணுங்கிறது.
வெற்றியோட அர்த்தம் காலப்போக்குல மாறலாங்கிறது. முக்கியமா நாம பட்ட வலியில இருந்தே ஒரு புது நோக்கத்தை, ஒரு பர்பஸ் கண்டுபிடிக்க முடியுங்கிற சக்தி.
கண்டிப்பா.
இறுதியா உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனை. பாரிஸ் ஹில்டன் அந்த மோசமான அனுபவங்கள்ல இருந்து தப்பிக்க எதிர்காலத்தை பத்தின ஒரு மனக்காட்சிய ஒரு கருவியா பயன்படுத்தினாங்க இல்லையா?
ஆமா.
நீங்க உங்களுக்குள்ள நீங்க சொல்லிக்கிற கதைய, உங்க உள் விவரிப்ப எப்படி இன்னும் கவனமா உருவாக்குறது மூலமா உங்க சொந்த சவால்களை, அது சின்னதோ பெருசோ, எப்படி எதிர்கொள்ள முடியும்? உங்களுடைய தனிப்பட்ட மீள்திறன் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.